திண்டிவனத்தில் ரயில்வே ஊழியரின் மனைவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் கைது. திண்டிவனம் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த சந்தீப்குமார் என்பவர் திண்டிவனம் ரயில் நிலையத்தில் சிற்றல் உதவியாளராக பணிபுரிந்து வருகின்றார். திண்டிவனத்தில் உள்ள ரயில்வே குடியிருப்பில் இவரும் இவரது மனைவியும் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு சந்தீப்குமாரின் வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர் ஒருவர் கட்டிலுக்கு அடியில் மறைந்து படுத்துக் கொண்டதாக கூறப்படுகின்றது. அப்பொழுது சந்தீப்குமாரின் மனைவி வீட்டின் வெளியே இருந்து உள்ளே சென்ற போது கட்டிலுக்கு அடியில் படுத்திருந்த மர்ம நபர் சந்தீப்குமாரின் மனைவியிடம் அத்துமீறி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். அச்சமடைந்த அவர் கூச்சலிட்டுள்ளார். இதனால் தலை தெறிக்க ஓடிய அந்த மர்ம நபரை துரத்தி பிடிப்பதற்காக சந்தீப்குமார் சென்றுள்ளார். மர்ம நபர் அப்பொழுது அங்கிருந்த சுவர் மீது ஏறி குதித்து தப்ப முயன்ற போது கை கால்களில் அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட நடந்து சென்றுள்ளார். இதனை கண்டு அருகில் இருந்தவர்கள் விபத்து ஏதோ நடந்துள்ளது என அவரை மீட்டு திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் ரயில்வே ஊழியர் சந்தீப்குமார் திண்டிவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் கட்ட பஞ்சாயத்து பேசி சமாதானம் பேசி இன்ஸ்பெக்டர் சுதன் இரு தரப்பினரையும் அனுப்பி வைத்துள்ளார். இது குறித்த தகவல் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் வேறு வழி இல்லாமல் மீண்டும் போலீசார் இரு தரப்பையும் அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். பின்பு இந்த சம்பவத்தில் தொடர்புடைய திண்டிவனம் தீர்த்தக்குளம் பகுதியைச் சேர்ந்த பாலு மகேந்திரன் வயது 40 என்பவரை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். திண்டிவனம் பகுதிகளில் இரவு நேரங்களில் தொடர் குற்ற சம்பவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் போலீசார் உரிய ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்று இங்குள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.